Hello friends, welcome to our channel. தினமும் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வாக்கியங்கள் லேர்ன் பண்ணலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது? Where is the school? Where is the school? என்ன ஒரு மோசமான வானிலை! What a horrible weather! What a horrible weather! நான் பார்க்க எப்படி இருக்கிறேன்? How do I look? How do I look? என்ன ஒரு நல்ல ஒப்பந்தம்! என்ன ஒரு நல்ல ஒப்பந்தம்! What a good deal! What a good deal! என் வாயில் எச்சில் ஊறுகிறது. My mouth is watering. My mouth is watering. என் பேனாவை நீ பார்த்திருக்கிறாயா? Have you seen my pen? Have you seen my pen? இது உனக்கான ஒரு பரிசு. This is a gift for you. This is a gift for you. நீ விரைவில் நலமாகி விடுவாய் என நம்புகிறேன். I hope you will get well soon. I hope you will get well soon. நான் உங்கள் எண்ணை பெறலாமா? Can I get your number? Can I get your number? எனக்கு நீ வழிகாட்ட முடியுமா? Can you show me the way? Can you show me the way? என்னை அந்த மாதிரி பார்க்காதே. Don't look at me like that. Don't look at me like that. நீ எங்களோடு சேர விரும்புகிறாயா? Do you want to join with us? Do you want to join with us? இங்கே என்ன நடக்கிறது? What's going on here? What's going on here? அதை பற்றி நீ கவலைப்படாதே. Don't worry about it. Don't worry about it. நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். I will take it. I will take it.
நீ இதை மொழிபெயர்க்க முடியுமா? Can you translate this? Can you translate this? எனக்கு இது தேவை. I need this. I need this. நான் இங்கே உட்காரலாமா? Can I sit here? Can I sit here? நீ எங்கே போயிருந்தாய்? Where have you been? Where have you been? எனக்கு புரியவில்லை. I don't understand. I don't understand. தயவு செய்து மெதுவாக பேசுங்கள். Please speak slowly. Please speak slowly. எனக்கு பசிக்கிறது. I am feeling hungry. I am feeling hungry. நாம் சேர்ந்து போகலாம். Let's go together. Let's go together. இது மிகவும் விலையுயர்ந்தது. It's too expensive. It's too expensive. நீ எங்கே போகிறாய்? இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.